Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எளிமையான முறையில் குத்து விளக்கு பூஜை எப்படி வீட்டில் பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்க அப்படின்னா தை மாதம் மூணாவது வெள்ளிக்கிழமை நான் வந்து எங்கள் வீட்டில் குத்து விளக்கு பூஜை பண்ணியிருந்தேன். அதை உங்கள்கிட்ட கொஞ்சமாக ஷேர் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ எடுத்திருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நெல்மணி தோரணமும் பார்த்திங்க அப்படின்னா நானே ரெடி பண்ணி கட்டியிருந்தேன். அதையுமே கொஞ்சம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு வியாழக்கிழமையே வீடு ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிடணும். கதவுலேருந்து நான் வந்து வீடு ஃபுல்லாக பார்த்திங்க அப்படின்னா நல்லா தண்ணி போட்டு இந்த மாதிரி நான் வந்து நல்லா அலசி எடுத்துருவேன். பையனுக்கும் அன்றைக்கி பர்த்டே வியாழக்கிழமை. அதனால் பசங்க ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறமா வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஈவினிங் வந்து பர்த்டே முடித்ததுக்கு அப்புறமா மறுநாள் நமக்கு சாமி கும்பிட ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஃபுல்லாக நான் வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். எப்போதுமே வியாழக்கிழமை இப்படி தான் க்ளீன் பண்ணுவோம். விளக்கு ஜாமான் எல்லாமே பார்த்திங்கன்னா அன்றைக்கே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் கழுவிட்டு நல்லா வெயிலில் போட்டு எடுத்துட்டேன். நல்லா தொடச்சதுக்கு அப்புறமா மஞ்சள் குங்குமமும் பார்த்திங்க அப்படின்னா விளக்கு எல்லாத்துக்கும் வச்சுட்டேன். வச்சு க்ளீனாக ரெடி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா நெல் வந்து எங்கள் வீட்டு வயல்லேருந்து அறுப்பு வந்து ஃபஸ்ட்டு முகூர்த்தம் பண்ணுவோம் இல்லையா, அறுப்பு இருக்கும் போது அந்த முகூர்த்தம் பண்ண நெற்கதிர் வந்து இருந்தது. அதை நம்ம தோரணம் கட்டிடுவோம் அப்படிங்கிறதுக்காக அந்த கதிரை மட்டும் நான் வந்து தனியாக செப்பரேட்டாக எடுத்துட்டு அதுக்கப்புறமா இது ரொம்ப ஈஸி தான் அப்படின்னு நம்ம வந்து சடைலாம் பின்னுவோம் இல்லையா, அந்த மாதிரி பின்னிட்டு நம்ம அந்த நெற்கதிரை வந்து இடையில இடையில கொடுத்து நான் வந்து ரெடி பண்ணிட்டு வந்தேன். கொஞ்சமாக ரொம்ப அடர்த்தியாக கட்டாமல் கொஞ்சம் கேப் விட்டு விட்டு தான் நான் வந்து கட்டியிருந்தேன். அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இன்னொன்று நேரமும் எனக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது, வேலை நிறையா இருந்தது. அன்றைக்கி பர்த்டே வேறு இல்லையா, அதனால் கடகடன்னு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இந்த தோரணம் எப்படி இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறமா திருவேள்விக்குடியில் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் கோயிலில் கும்பாபிஷேகம் ஒரு நாலு கோயிலில் நடந்தது. அங்கேயும் போயிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து எங்கள் ஊரில் உள்ள கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நான் குத்துவிளக்கு பூஜையை ஸ்டார்ட் பண்ணேன். குத்துவிளக்கு பூஜை செய்யறதுக்கு ஒரு புடவை, அதுக்கப்புறம் ஒரு ப்ளவுஸ் பிட் எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் மங்கள பொருட்கள் வளையல், மஞ்சள், குங்குமம், பூ, மருதானை எல்லாமே நான் வந்து ரெடியாக எடுத்து வச்சுருந்தேன். இதெல்லாம் ரெடி பண்ணி வீட்டில் வச்சுட்டு மாக்கோலெல்லாம் போட்டிருந்தேன். போட்டுட்டு அது காயறதுக்காட்டி நம்ம வந்து பைரவருக்கு விளக்கு போட்டு வந்துடுவோம். ஏன்னா அன்றைக்கி தேய்பிறை அஷ்டமியும் இருந்தது. பச்சரிசியில் தான் நம்ம வந்து குத்து விளக்கு வந்து அமர்த்தணும். அதுக்காக அதுவும் ரெடி பண்ணி வச்சுட்டு விளக்கெல்லாம் வந்து கரெக்டாக பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டேன். விளக்கில் வந்து நம்ம எட்டு இடத்துல வந்து குத்து விளக்கு பூஜைக்கு வந்து நம்ம வந்து பொட்டு வைக்கணும். ரெண்டு சைடும் கோலம் போடணும். அதாவது நம்ம விளக்கு பூஜை பண்ணுற இடத்துல பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கோலம் போட்டிருக்கணும்.
போட்டு நான் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு கோயிலுக்கு போய் விளக்கும் போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு புடவை கட்டியாச்சு. ஏன்னா நம்ம வந்து புடவை கட்டிட்டு தான் குத்து விளக்கு பூஜை மட்டும் பண்ணணும். நம்மளோட பாரம்பரிய உடை கட்டிட்டு தான் கண்டிப்பாக செய்யணும். துணை விளக்கு கண்டிப்பாக இருக்கணும். துணை விளக்குக்கு மூணு பொட்டு கண்டிப்பாக வச்சுருக்கணும். நெய்வேத்தியத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா சக்கரை பொங்கல் தான் செஞ்சுருந்தேன். பூஜை ரூமுக்கும் ஒரு தனியாக ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் வாழைப்பழம், அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் வச்சுட்டு குத்து விளக்கு பூஜைக்கும் அதே மாதிரி வாழைப்பழம். வாழைப்பழம் வந்து விநாயகர் பூஜைக்கு நமக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு தேவைப்படும். துணை விளக்கோட உதவி கொண்டு வந்து நான் வந்து விளக்கேற்றுறேன். விளக்கேற்றும் போது சொல்லக்கூடிய துதி வந்து சொல்லி தான் விளக்கேற்றணும். விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பேன்னு அந்த சொல்லி சொல்லி நம்ம வந்து விளக்கேற்றணும். விளக்கேற்றி முடித்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நூற்றி எட்டு போற்றி இருக்குது என்கிட்ட, குத்து விளக்கு போற்றி. அதை சொல்லி நம்ம வந்து குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா காயினால் அர்ச்சனை பண்ணலாம். இதுக்கு வந்து முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா நம்ம விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி விநாயகர் விக்னேஸ்வரா பூஜையும் குலதெய்வ பூஜையும் நம்ம பண்ணிவிட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பணம் பண்ணிவிட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டினதுக்கு அப்புறமா நம்ம வந்து இந்த திருவிளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பூஜை பண்ணணும். இது வந்து நான் வந்து சரசரன்னு உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். உங்களுக்கு டீட்டெயில்டாக வேணும் அப்படின்னா நம்ம வீ நம்ம சேனலில் ஆடி மாதம் எங்கள் வீட்டில் நான் செஞ்ச திருவிளக்கு பூஜைன்னு நான் வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ கிட்டே நான் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நிறைய சொல்லி நான் வந்து உங்களுக்கு வீடியோ கொடுத்துருக்குறேன், எப்படி ப்ராப்பராக செய்யணும் பூஜை அப்படின்னு. ஃபஸ்ட்டு வந்து விக்னேஸ்வரா பூஜை, குலதெய்வ பூஜைலாம் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு சங்கல்பம் பண்ண தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதுவுமே நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் நம்ம வீட்டில் இருக்கிற பேர் நட்சத்திரம் எல்லாமே சொல்லிவிட்டு நீங்கள் சாமிக்கிட்ட உங்களோட பிரார்த்தனையை ஃபஸ்ட்டு வந்து வேண்டிட்டு அதுக்கப்புறமா அந்த நீங்கள் ஏற்றின குத்து விளக்குல நீங்கள் வந்து ஏற்றிருக்கீங்க இல்லையா, அந்த தீபலட்சுமியை வந்து வந்து அமருமாறு நம்ம கேட்டுக்கணும். முப்பெரும் தேவிகளும் இந்த குத்து விளக்கு குத்து விளக்கில் பார்த்தீங்க அப்படின்னா குடியிருப்பாங்க. அந்த முப்பெரும் தேவிகள் மட்டும் இல்லாமல் அனைத்து தேவர்களும் தேவிகளும் இந்த குத்து விளக்கில் இருக்கிறதுனால நீங்கள் இந்த ஒரு பூஜை செய்யும் போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிக பலன் கிடைக்கிற ஒரு பூஜை இந்த பூஜை. கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுட்டு நீங்கள் ஒரு அஞ்சு வாரம், மூணு வாரம், ஒன்பது வாரம் அப்படி நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பூஜை பண்ணீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கூட நிறைஞ்ச அமாவாசை இருக்குது. அன்னைக்கு கூட நீங்கள் இந்த பூஜையை செய்யலாம். அஷ்ட லட்சுமிகளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமியில் செய்யும்போது அஷ்டலட்சுமிக்கான பூஜை மாதிரியும் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் அஷ்டமிலேயே செஞ்சுருந்தேன். நீங்களும் அந்த மாதிரி செய்யலாம். எங்கள் வீட்டு பையனும் பார்த்தீங்கன்னா என்னோட சேர்ந்துக்கிட்டு பூஜை பண்ணியிருந்தான். நான் குங்குமத்தால் இப்போ வந்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து நூற்றி எட்டு போற்றையும் குங்குமத்தால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூக்களால் கொஞ்சம் பண்ணேன். அதுக்கப்புறம் சில்லற காசால் பண்ணேன். நீங்கள் சிட்டி காஜுல வச்சு பண்ணலாம், அர்ச்சத்தை வச்சு பண்ணலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எது வேணாலும் வச்சு செய்யலாம்.
பூக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வாசனையான பூக்கள் இருந்துச்சு அப்படின்னா அதில் பண்ணலாம். என்கிட்ட காக்கர்ட்டானும் ஜவ்வந்தி ரோஸ் தான் கிடச்சிச்சு, அதை வச்சு நான் பண்ணிட்டேன். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம சிறப்பாகவே பார்த்திங்க அப்படின்னா இந்த பூஜையை பண்ணலாம். அதே மாதிரி திருவிளக்கு பூஜை பண்ணும்போது தலையை வந்து விரித்து போட்டுட்டு பண்ணக்கூடாது. கண்டிப்பாக தலைமுடி வந்து பின்னி இருக்கணும். கையில் வந்து கண்ணாடி வளையல் நிறையா போட்டிருக்கிறது ரொம்பவே சிறப்பு. புடவை கட்டிட்டு பண்ணுங்கள், அது இன்னுமே ரொம்ப நல்லது. இந்த பூஜையை தொடங்கும் போது ஃபஸ்ட்டு நம்ம வந்து விக்னேஸ்வரா பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம குலதெய்வ பூஜை பண்ணி நெய்வேத்தியெல்லாம் சமர்ப்பணம் பண்ணதுக்கப்புறமா விளக்கேற்றுனதுக்கப்புறமா நம்ம தீப ஜோதியை வந்து அமர சொல்லுவோம் இல்லையா? அப்போ இந்த பூஜையில் ஏதாவது குறை இருந்துச்சு அப்படின்னா என்ன மன்னிச்சுக்கோமா அப்படின்னு நம்ம சொல்லிவிட்டு இந்த மாதிரி நம்ம நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லி அதுக்கப்புறம் நம்ம அர்ச்சனை பண்ணணும். நான் இந்த நூற்றி எட்டு போற்றி அர்ச்சனை பண்ணதுக்கப்புறமா எனக்கு தெரிஞ்ச காயத்ரி மந்திரம், நான் டெய்லி சாமிக்கு எவ்வளோ நேரம் என்னென்ன மந்திரம் சொல்லுவேனோ அது எல்லாம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்டக்க சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து எழுந்து சாமி வந்து அந்த பூஜையை வந்து முடித்தேன். இந்த மங்கள பொருட்கள் எல்லாம் வச்சு தான் நான் வந்து செஞ்சுருந்தேன். இப்போ வந்து நம்ம வந்து பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு தட்சணை கண்டிப்பாக சாமிக்கு வைக்கணும். சாமிக்கு நான் வச்சுட்டு அதை வந்து நம்ம எடுத்து பத்திரமா வச்சு வச்சுக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து குங்குமத்தை வந்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்கும் கொடுக்கணும். உங்கள் வீட்டுக்கு யாராவது சுமங்கலி பெண்கள்னால் வராங்க அப்படின்னா இந்த குங்குமத்தை நீங்கள் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. அவங்களுக்குமே ரொம்ப நல்லது, உங்களுக்குமே ரொம்ப நல்லது. பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா லைட்டாக வடக்கு பக்கமாக கொஞ்சமாக நீங்கள் வந்து அந்த விளக்கை வந்து நகர்த்திக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் தீப தூப ஆராதனைலாம் காட்டிட்டு உங்கள் நெ உங்களோட நெய்வேத்தியத்தை சமர்ப்பணம் பண்ணுங்கள். பதினாறு முறை பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த விளக்கை வந்து சுற்றி வரணும். பதினாறு முறை சுற்றி வந்துட்டு பதினாறு முறை நமஸ்காரம் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு பதினாறு வகையான செல்வங்கள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால நான் உப்பு, அதுக்கப்புறம் வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறம் அந்த ச சக்கரை பொங்கல்லாம் வச்சு படைச்சிருந்தேன். அதே மங்கள பொருளை இங்கேயும் வச்சுட்டு அப்படியே நான் வந்து இங்கேயும் நெய்வேத்தியம் பண்ணிட்டேன். வாசலில் ரெண்டு பக்கம் விளக்கேற்றிட்டு நினைக்கலாம் எப்போதும் போல். ரெண்டு சைடும் பூலாம் வச்சுட்டு குங்குமம்லாம் வச்சுட்டு மஞ்சள்லாம் வைப்போம் இல்லையா, மாக்கோலம்லாம் போட்டிருந்தேன். போட்டுட்டு அன்றைக்கி பூஜை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அன்றைக்கி மத்தியானம் கோயில் திருவேள்விக்குடி கோயிலேருந்து வரத்துக்கு மதியம் ஆகிட்டு அதுக்கப்புறமா சாமி சிலைகளுக்கெல்லாம் கூட அபிஷேகம் பண்ணியிருந்தேன். அபிஷேகம்லாம் முடித்ததுக்கு அப்புறமா தான் மாக்கோலம்லாம் போட்டு அன்றைக்கி ஃபுல்லாகவே எனக்கு பூஜை வேலைக்காகவே ஃபுல்லாகவே நாள் போச்சு. காலையிலேயே சமைச்சு பசங்களுக்கு கொடுத்ததுனால அன்றைக்கி கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. அன்றைக்கி கொஞ்சம் அபிஷேகம்லாம் பண்ணியிருந்தேன். சாமி சிலைகளுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணிவிட்டு சிம்பிளாக கற்கண்டு வந்து நெய்வேத்தியம் வச்சுட்டு மத்தியானம் வந்து பூஜை பண்ணிட்டேன். சுக்கரஹோரையில் பண்ணியிருந்தேன். சுக்கரஹோரை பூஜையும் நம்ம சேனலில் இருக்குது, வேணுங்கிறவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
கோயிலுக்கு போயிட்டு வந்து நம்ம வந்து சாமிக்கு சிலைகளுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணிவிட்டு நம்ம பூஜை பண்ணும்போது இன்னுமே நமக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. அன்றைக்கி எனக்கு அப்படி தான் இருந்தது. உங்கள்கிட்ட கொஞ்சமாக மட்டும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஃபுல்லாக அபிஷேகம் பண்ணதை நான் வீடியோ எடுக்கலை. ஏன்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே பார்த்திங்க அப்படின்னா ஒர்க் லோடு அதிகமாக இருந்தது. மாக்கோலம்லாம் அதுக்கப்புறம் தான் போட்டு நான் ஈவினிங் போல் பூஜை பண்ணியிருந்தேன். குத்து விளக்கு பூஜை வந்து ஈவினிங்கில் பண்ணுறது இன்னுமே ரொம்ப நல்லது. அப்படி பண்ணோம் அப்படின்னா அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டான டைமாக இருக்கும். காலையிலையும் பண்ணலாம், ஆனால் சாயந்தர நேரத்தில் பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.